கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த முன்னூத்தி எட்டாம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். எனவே உங்கள் வாழ்வில் என்ன தேவைகள் இருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேளுங்கள், அவர் அதை செய்ய வல்லவராயிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் மத்தேயு ஏழு ஏழு. கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். Ask and it will be given to you. Matthew chapter seven verse seven. Thank you.
கைகளை தட்டி உற்சாகமா பாடுவோம். தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே. உதடுகளின் பலியாகிய தோத்திர பலியை, உதடுகளின் பலியாகிய தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யா, இயேசுவின் நாமத்தினாலே செலுத்துகிறேன் யா. தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேன் யா, ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேன் யா. பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, பாவக்கரை நீங்க என்னை முற்றிலுமாக, உம் சுத்தமுள்ள இரத்தத்துக்குள் தோய்த்ததினாலே, உம் சுத்தமுள்ள இரத்தத்துக்குள் தோய்த்ததினாலே, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே. என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே, என்னுடைய நோய்களை உம் காயங்களாலே என்றைக்குமாய் தீர்த்ததினால் தோத்தரிப்பேனே, என்றைக்குமாய் நீ தோத்தரிப்பேனே. தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை. என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே. ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கும் தேவன், தினமும் என்னை போஷிப்பதால் தோத்தரிப்பேனே, தினமும் என்னை போஷிப்பதால் தோத்தரிப்பேனே. தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசு தேவனை. என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம். நாளை தினம் ஊன் உடைக்காய் என் சிந்தனைகளை, நாளை தினம் ஊன் உடைக்காய் என் சிந்தனைகளை கவலையற்றதாக்கியதால் சோத்தரிப்பேன் யா, கவலையற்றதாக்கியதால் சோத்தரிப்பேனே. சீக்கிரமாய் வந்துடுவேன் என்றுரைத்தோரை, சீக்கிரமாய் வந்துடுவேன் என்றுரைத்தோரை, சீக்கிரமாய் காண்பதினால் தோத்தரிப்பேனே, சீக்கிரமாய் வந்து தோத்தரிப்பேனே. தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை, தோத்தரிப்பேன் தோத்தரிப்பேன் இயேசுதேவனை. என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் தோத்தரிப்பேனே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாளைய தினம் நம்முடைய ஊன் உடைக்காய் கவலையற்றதாக நம்மை மாற்றியிருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கோம், இப்போ இருக்கோம், சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். அதுதான் கர்த்தர் கொடுக்கிற பெரிய ஒரு மகிழ்ச்சி, பெரிய ஒரு சந்தோஷம். நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. ஆனாலும் கர்த்தர் நம்மை கவலையற்றவர்களாக்கி எங்க உலகத்துல வைத்திருக்கிறார். அல்லேலூயா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையில் இந்த முன்னூற்றி எட்டாவது வாரத்திலும் கூட ஆண்டவருடைய கிருபையினாலே ஆண்டவருடைய வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். மத்தேயு ஏழு ஏழு என்ற வசனத்தை நாம் தியானிப்போம். மத்தேயு ஏழு ஏழு அதனுடைய ஒரு பகுதி. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
சிலர் எல்லார்ட்டையும் வந்து ஏதாவது அது தாங்க தாங்கன்னு கேட்டுருவாங்க. ஆனா அநேகருக்கு மற்றவங்கள்ட்ட கேட்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு ஒரு பயம் இருக்கும், ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அவங்க நம்மகிட்ட என்ன நினைச்சிருவாங்களோ, நம்ம நம்ம பற்றி அசிங்கமா நினைச்சிருவாங்களோ, இப்படி பற்றி ப பல காரியங்கள் மனதில் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மனுஷன் கேட்டாச்சுன்னா மேற்கூறிய காரியங்கள்லாம் நடந்தாலும் நடக்கும். ஆனா ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா அவர் நம்மை பற்றி அற்பமாக நினைக்க மாட்டாரு, அசிங்கமாக நினைக்க மாட்டாரு. அதனால எந்த பயம் இல்லாம நம்ம ஆண்டவரத்துல கேட்கலாம். இதுதான் அந்த அந்த வசனத்தினுடைய ஒரு அர்த்தம். அதுபோல மனுஷன்ட்ட கேட்கும் போதும் கூட நம்ம சில நேரங்கள்ல ரொம்ப யோசிப்போம். ஆனா ஆண்டவர் நம்முடைய மனதில ஏவுவானால் அந்த காரியத்தை நம்ம மனுஷன்ட்ட கேட்டா கூட அது நடக்கும். ஆஹ் நாங்க இருந்த பகுதியில ஒரு பெந்தகோஸ்தே சபை வந்து இருந்தது. அந்த சபையில ஒரு பா பாஸ்டர், இளம் வயது பையன்தான். அவர் அடிக்கடி எங்களுடைய வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணி கொண்டு போறதா வழக்கம். ஒரு நாள் மத்தியானத்துல வந்தார், ரொம்ப கவலையோட வந்தார். உடனே அப்படி மனதுல பார்த்தோன்னு கேட்டேன், என்ன பிரதர் நீங்க ரொம்ப மனதுல ஏதோ கஷ்டத்தோட இருக்கிறீங்க போலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். உடனே அவர் சொன்னார், சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். சாப்பாடுலாம் சாப்பிட்ற மாதிரியா மனசு இல்லைம்மா அப்படின்னு சொன்னார். எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப சொன்னாரு, நம்ம ஜெபர அவங்க ஃபெய்த் ஹோம்னு சொல்லுவாங்க, இந்த ஃபெய்த் ஹோம் இருக்கிற பக்கத்துல ஒரு நிலம் இருக்கு, அதுல சினிமா தேட்டர் கட்ட போறாங்களாம். ஆகையினால அதுல சினிமா தேட்டர் கட்டினாங்கன்னா எப்போதும் சத்தமா இருக்கும், நம்ம ஆண்டவரை ஆராதிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் சிஸ்டர். அதனால என்ன செய்யனே தெரியல, நாங்களும் அவங்க அந்த ஆட்கிட்டெல்லாம் சொல்லி பார்த்துட்டோம், கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொல்லிட்டு அதனால என்ன செய்யணும் தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்னா, ஐயோ உங்களுக்கு அதெல்லாம் பழக்கமே கிடையாது, நாங்க ஆண்டவர்கிட்ட மட்டும்தான் சொல்வோம், எப்படி போய் சொல்றது அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற சமயத்துல அன்னைக்கு அந்த அந்த ஊர்ல கலெக்டர் முகாமிட்டு இருந்தாரு. அது பேப்பர்ல நான் பார்த்தேன். உடனே நான் அவர்கிட்ட சொன்னேன், இன்னைக்கு கலெக்டர் வந்திருக்காரு, நீங்க போய் அந்த ஒரு பென்ஷன் கொடுக்கலாம்லான்னு சொன்னேன். உங்களுக்கு எனக்கு அதெல்லாம் தெரியாதம்மா, நான் கலெக்டர் எப்படி போய் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார். நான் இங்க நம்ம ஜெபம் பண்ணி இங்க போங்க அப்படின்னு சொல்லி நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தேன் அவர்கிட்ட. உடனே இவர் போயிருக்காரு. ரொம்ப வெக்கம், ரொம்ப கூச்சம். ஏன்னா இப்படிப்பட்ட காரிய இடங்கள்லேயே அவர் அந்த அலுவலகங்களுக்கெல்லாம் போனதே கிடையாதா. உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னாலும் நீங்க போங்க, ஆண்டவர் மேல பாரத்தை வச்சுட்டு போங்க, ஆண்டவருக்காக போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை உற்சாகப்படுத்தி நான் அனுப்பி விட்டுட்டேன். இவர் போயிருக்காரு. எல்லாரும் பேண்ட் ஷர்ட் போட்டு அப்படி இப்படிமா நின்றுருக்காங்க. இவர் ஒரு வெள்ளை ஜிப்பா போட்டுக்கிட்டு, ஒரு வேஷ்டியை கட்டிக்கிட்டு, கையில ஒரு அந்த தோல் பையும் போட்டுக்கிட்டு, ஜொல்லா பையும் போட்டுக்கிட்டு உள்ள போயிருக்காரு. இப்போ கலெக்டர் அப்போதான் கார்ல வந்து இறங்குனாராம். வந்து இப்படி ஒரு சுத்து முத்து இப்படி பார்த்துருக்கிறாரு. பார்த்த உடனே அவருக்கு என்ன நினைச்சு என்ன நினைச்சாரு தெரியல. உடனே இவரை கூப்பிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
உடனே இவர் சொன்னாரா, ஐயா நாங்க ஜெபம் நடத்துற இடத்துல பக்கத்துல சினிமா தேட்டர் கட்ட போறாங்க, எங்களுக்கு அது ரொம்ப இடை இடையூறா இருக்கும் ஐயா, அது தடுக்கணும், அதுக்காக தான் நான் ஒரு பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னாராம். முதல் முதல்ல அவரை அவரை பார்த்து தான் அது கேட்டிருக்காரு. உடனே பக்கத்துல தாசில்தார் இருந்திருக்காரு. அவரை உடனே இவர் இவரை அவரை கைப்பட எழுதியிருக்காரு, அது வந்து அனுமதி கொடுக்க மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி எழுதிட்டு உடனே அந்த தாசில்தாரை கொடுத்து அந்த இடத்துல நீங்க கலந்துட்டும் சினிமா தேட்டர் கட்டுறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம். பாருங்க, அவங்க உடனே அதால தடைபட்டுச்சு. அருமையானே, அப்போ நம்ம அவர் போய் கேட்டனாலதான் அது நடந்துச்சு. அப்போ நம்ம ஆண்டவர் நம்ம ஏவாரானால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த இதுகளை காரியங்களை விட்டு வைக்கக்கூடாது. யோவான் பதினாலு பதிமூணுல பாட்டுக்கு பாருங்க, நீங்கள் என் நாமத்தினால எதை கேட்பீர்களோ அதை குமாரனில் மதி பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதுபோல பதினாறு இருபத்தி மூணுல நீங்கள் கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாரு சொல்றாரு. ஆகையினால நம்ம ஆண்டவருடைய பாதத்துல எந்த காரியத்தையும் வச்சுட்டு அது ஆண்டவருடைய காரியமா இருந்தாலும் சரி, மனுஷனுடைய காரியமா இருந்தாலும் சரி, ம நம்ம ஆண்டவர்கிட்ட ஆனாலும் சரி மனுஷர்கிட்ட ஆனாலும் சரி கேட்டோம்னா கட்டாயமாக அதை ஆண்டவர் நமக்கு நிறைவேற்றி தருவாங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால சந்தேகப்படாமல் ஆண்டவரத்துல கேட்போம், பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் உதவி செய்வாராக.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.